ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 29வது தலைப்பு, விதிவிலக்கானவர்கள். வைதிக குடுக்கைகள் மடிசஞ்சிகள் என்று மற்றவர்கள் திட்டுகிற மாதிரி சிலர் ஜீவகாருண்யம் இல்லாமல் வெறுமே கர்மா பக்தி என்று பண்ணி கொண்டிருந்தால் அது சரியில்லைதான். ஆனாலும் கூட இவர்கள் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் இந்த யாக யஜ்ஞம், திவசம், தர்ப்பணம், பூஜை எல்லாமும் கூட அததன் உள்ளர்த்தத்தை கவனித்தால் சோஷியல் சர்வீஸ் தான். லோகத்தின் சமஸ்த ஜீவராசிகளுக்கும் க்ஷேமத்தை உண்டாக்கி கொடுப்பதுதான் யாக மந்திரங்கள், சடங்குகள் ஆகியவற்றின் தாத்பரியம். இந்த லோகத்தில் உள்ள ஜீவராசிகளில் செத்துப்போன நம் பித்ருக்களும் எங்கேயோ பிறந்துதானே இருக்கிறார்கள். அவர்கள் எந்த இடத்தில் எந்த ரூபத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு க்ஷேமம் உண்டாவதற்குத்தான் பித்ரு தேவதைகளுக்கு தர்ப்பணாதி ஸ்ராத்தம் முதலானதுகளை செய்கிறோம். லோகக்ஷேமத்துக்காகவே தான் பகவானை பூஜை பண்ணுவதும் ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய, அதாவது உலகமெல்லாம் கஷ்டம் தீர்ந்து சந்தோஷமாக இருக்க ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை பிரார்த்தித்துத்தான் பூஜையை ஆரம்பித்து முடிக்கிற போது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அதாவது வையகமும் துயர் தீர்கவே என்று முடிக்கிறோம். யோகம் ஞானம் என்று ஜனங்களையே விட்டுவிட்டு எங்கேயோ குகையில் உட்கார்ந்து கொண்டு மூக்கை பிடித்து கொண்டிருக்கிறானே, அவன் கதை என்ன? இப்படிப்பட்டவனுக்கு பிக்ஷை போடாதே. அவன் சோசியல் சர்வீஸ் என்ன செய்கிறான்? சமூகத்தை பிடுங்கி தின்கிறான். பாரசைட் என்றெல்லாம் கூட இந்த நாளில் கோஷம் போடுகிறார்கள். ஆண்டி, பண்டாரம், சந்நியாசி என்று கிளம்பி இருப்பவர்களில் வேஷம் போடுபவர்களும் இருப்பார்கள்தான், அது வேறு விஷயம். ஆனால் வாஸ்தவமாகவே ஒருத்தன் ஆத்ம அபிவிருத்தி அடைவதற்காக ஏகாந்தமாக சமூகத்தை விட்டு ஒரு தொழிலும் செய்யாமல் இருக்கிறான் என்றால் அவன் சமூகத்துக்கு பிரயோஜனம் இல்லாதவன்தானா? இப்படி நினைப்பது முழு பெசகு. ஒவ்வொரு ஜீவனும் தன் மனசை சுத்தப்படுத்தி கொண்டு அதை ஈஸ்வரனோடு ஈஸ்வரனாக சேர்த்து கரைக்கிற அளவுக்கு உயர்வதற்காக பாடுபடத்தான் வேண்டும். மற்ற ஜீவராசிகளுக்கு செய்கிற பரோபகாரம் கூட அவர்களையும் கடைசியில் இப்படி ஆத்மார்த்தமாக உயர்த்தாவிட்டால் அத்தனை உபகாரத்தாலும் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. ஆகையினால் நம்மில் ஒருத்தன் அப்படி உயர பாடுபடுகிறான் என்றால் அதுவே நமக்கு சந்தோஷம் தரத்தான் வேண்டும்.
நம்மாதிரி சம்சாரத்தில் உழன்று கொண்டு கஷ்டப்படாமல் இதிலிருந்து தப்பிக்கிறதற்கு ஒரு தீரன் முயற்சி பண்ணுகிறான் என்றால் அவனை பார்த்து நாம் பெருமைதான் பட வேண்டும். அவனுடைய சரீர யாத்திரை நடப்பதற்கு அத்தியாவசியமான சகாயத்தை நாம் செய்து கொடுக்கத்தான் வேண்டும். அப்புறம் அவன் நல்ல பக்குவமடைந்து யோக சித்தனாக அல்லது பூர்ண ஞானியாக ஆகிவிட்டான் என்றால் அதன் பின்னும் அவன் காரியத்தில் சோசியல் சர்வீஸ் என்று பண்ணவே வேண்டாம். தன்னாலேயே அவனிடமிருந்து ஜனங்களின் தாபங்களையெல்லாம் தீர்க்கிற சக்தி வெளிப்படும், ரேடியேட் ஆகும். ஜனங்களின் மனசுக்கு தாபசாந்தி உண்டாக்குவதை விட பெரிய சமூக சேவை எதுவும் இல்லை. ஒரு மகானின் தர்சனத்தால் கிடைக்கிற இந்த சாந்தி விஸ்ராந்தி தற்காலிகமாக இருந்தால் கூட அது பெரிய சோசியல் சர்வீஸ் தான். அப்படி பார்த்தால் எந்த சோசியல் சர்வீஸ் தான் சாஸ்வதமாய் இருக்கிறது? எல்லாமே தற்காலிகம்தான். தர்ம ஆஸ்பத்திரி வைத்து ஒரு வியாதிக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணினாலும் அப்புறம் இன்னொரு வியாதி வரத்தான் வருகிறது. அன்னச்சத்திரம் வைத்து ஒரு வேளை சாதம் போட்டால் அடுத்த வேளை பசிக்கத்தான் பசிக்கிறது. அதனால் இந்த லோகத்தில் எல்லாமே தற்காலிகம்தான். ஒருத்தன் பூர்ணத்துவம் அடைந்து விட்டால் மற்றவர்களின் மனசின் கஷ்டத்தை போக்குவது, அதை சுத்தப்படுத்துவது தவிர அவன் அவர்களுடைய லௌகீகமான வேண்டுதல்களை கூட நிறைவேற்றுகிற அனுகிரக சக்தியும் பெற்றுவிடுகிறான். எந்த விதி ரூல் இருந்தாலும் அதற்கு ஒரு விலக்கு, எக்ஸப்ஷன் இருக்கத்தான் செய்யும். அம்மாதிரி அத்தியாத்ம மார்க்கத்தில் போகிறவர்களை பக்தி, யோகம், ஆத்ம விசாரம் என்று தீவிரமாக இருக்கிறவர்களை சோசியல் சர்வீஸில் இழுக்கக்கூடாது, அவர்களை பாரசைட் என்று திட்டக்கூடாது என்பதற்காகச் சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.